இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Hi all, welcome to Tamil Stock post market report. So இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய Zero To Hero நடந்திருக்கும், கரெக்டுங்களா? ஸோ இந்த Zero To Hero வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு பெரிய லாஜிக்கல் திங்ஸோட எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷனாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி இந்த போஸ்ட் மார்க்கெட்டில் ப்ரீசார்ட் அனலைசிஸ் என்னெல்லாம் கொடுத்துருந்தோம், தென் நம்மளுடைய தமிழ் ஸ்டாக் டெலிகிராம் ஃப்ரீ சேனல் என்ன கொடுத்துருந்தோம், இதெல்லாமே கம்பைன் பண்ணி எப்படி இன்றைக்கி Zero To Hero அமைஞ்சுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து விடலாம்.
Good morning all. So இன்றைக்கி நம்மளுடைய Nifty மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பைரி டேட். ஸோ இந்த எக்ஸ்பைரி டேட் அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு க்யூரியாசிட்டி கிரியேட் ஆகும், அதாவது Zero To Hero கிடைக்குமா அப்படிங்கிறது. ஸோ Zero To Hero அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணிக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கேபிட்டல் அப்படிங்கிறது ஜீரோ ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு முடிவு தான் த Zero To Hero. அப்போ ஹீரோனா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 10K invest பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எண்ட் ஆஃப் டே உங்களுடைய கேபிட்டல் வந்து 30K மாறி இருக்கும். It means 10K உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் 20K ப்ராஃபிட்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதாவது 1:2. இதே மாதிரி ஒரு Zero To Hero அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சா தான் நீங்கள் எடுக்கணும். சும்மா வந்து 10 பாயிண்டில் Zero To Hero ரொம்ப லாட்டை போட்டு எடுத்து இப்படிலாம் எடுத்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு தான், ஓகேங்களா? சரி, இப்போது நம்மளுக்கு மார்க்கெட்டோட எஸ்டர்டே க்ளோஸ் அப்படிங்கிறது 25,141. இதோட நியரஸ்ட் வந்து லோவும் இல்லை ஹையும் இல்லை. அப்போ 25,141 நியரஸ்ட்டாக கூட ரவுண்ட் ஃபிகர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,100, ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட் அப்படிங்கிறது 141 ஓப்பனாக இருக்குது. 25,100 தான் நம்ம அட்டமணி எடுத்திருக்கோம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஓகேங்களா? இப்போது மார்க்கெட் இன்னைக்கு மேலே போக போகுது அப்படின்னா புட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகணும். அப்போது 25,100 புட் அப்படிங்கிறவங்க 37.92 பிலோ அப்படிங்கிறது வரணும். அப்படி இருக்கும்போது இவங்களோட OTM sellers அப்படிங்கிறது 25,200 காலு. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 45 அப்படிங்கிற ஒரு லெவல்ஸ், ஸோ 7 cross 7 49 வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அவனுடைய ஹையாக இருக்கக்கூடிய 95 அப்படிங்கிறது போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இதுதான் கண்டிஷன்ஸ். ஃபஸ்ட்டு 50 மினிட்ஸ் நம்ம எப்போவுமே ட்ரேட் பண்ண மாட்டோம், ஏன்னா ப்ரீமியம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம வந்து மார்க்கெட்டை விட்டு பிடிப்போம், ஓகேங்களா? சம் பீப்புள்ஸ் கேட்பாங்க, ப்ரோ சம்டைம்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவருமே மார்க்கெட் வந்து மொமெண்டமாக தான் இருக்குது, அப்போ ஆஃப் அன் ஹவர் விட்டுடலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்து வந்து ஒரு 15 நிமிஷம் மார்க்கெட் நீங்கள் ஃப்ரீயாக விட்டாலே போதுமானது, செட்டில்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அழகாக ட்ரேட் பண்ணிட்டு போயிடலாம், ஓகேங்களா? சரி, இது வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சினாரியோ. இதுவே மார்க்கெட் கீழே போகணும் அப்படின்னா 25,100 call option 37.925 below போகும்போது புட்டு 30 to 60. நல்லா பாருங்கள், இந்த 30 to 60 அப்படிங்கிறது என்ன ஸ்கொயர் நம்பருக்கு? 6 மல்டிபிள் வித் 60 அப்படிங்கிறது உங்களுக்கு 36.
7 மல்டிபிள் வித் 7 அப்படிங்கிறது 49, 8 அப்படிங்கிறது 64. மினிமம் 2 ஸ்கொயர் டார்கெட் கூட வரல உங்களுக்கு, கரெக்டுங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து தான் ட்ரேட் பண்ணணும். அப்போது 60 அபோவ் போச்சுன்னா பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்தீங்கன்னா இன்னொரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ இது எங்கேருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்க்கெட்டில் 25,150 அப்படிங்கிறது நம்ம கீழே லெவல்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஒரு மேலே ஒரு 10 பாயிண்ட், கீழே ஒரு 10 பாயிண்ட். அப்போ இந்த பிளேசஸுக்கு மேலே இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி புட்டு ஸ்ட்ராங் ஆகுறாங்களா அப்படிங்கிறத பார்த்து நம்ம ட்ரேட் பண்ணலாம். இதுக்கு கீழே இருக்கும்போது கால் ஸ்ட்ராங் ஆகுறாங்களா அப்படிங்கிறத பார்த்து ட்ரேட் பண்ணலாம். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது மார்க்கெட்டில். ஓகேங்களா? எல்லாம் காம்போ மீட் ஆயிடுச்சுன்னா ஓகே. ஸோ அது கீழே இருந்துச்சுன்னா மேபி மறுபடியும் மார்க்கெட் இருந்த சிங்கிள் கேண்டில், அதாவது 15 மினிட்ஸோட சிங்கிள் கேண்டில் இன்சைடே மார்க்கெட் கன்சல்டேட் ஆகிட்டு இன்னைக்கு எக்ஸ்பைரியே எக்ஸ்பிரேவாக மாற்றலாம். ஓகேங்களா? அதில் அதே போல் ஸ்ட்ரக்சரைஸ் பார்க்கும்போது இது வரைக்கும் நம்ம போட்ட எல்லா விதமான ஸ்ட்ரக்சருமே இனிமேல் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நேற்று இந்த ஹையர் ஹைக்கு மேலே பாடி க்ளோஸ் அப்படிங்கிறது இந்த கேண்டில் கொடுத்தான். ஓகேங்களா? அப்போ எனக்கு இனிமேல் ஸ்ட்ரக்சர் எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருந்து இது ஒரே ஸ்ட்ரக்சர்ஸ். ஓகேங்களா? இப்படி மாறிடுச்சான். இப்படி தான் மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் எனக்கு இப்போதைக்கு மாறி நிற்கிறாங்க. இது வந்து நம்ம கன்ஃபியூஷன் ஆகாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுதான் மார்க்கெட்டோட கரண்ட் புல் ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? இப்போ இந்த புல் ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். இந்த பிரேக் அவுட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு டிசிஷன் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பாருங்கள், இந்த ஒரு டிசிஷன் கேண்டில். ஓகேவா? ஸோ இந்த டிசிஷன் கேண்டில் ஆர் இந்த டூ கேண்டில் கன்சல்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பேரி சப்ளைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேபி இங்கேருந்து ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்து இப்படி போகலாம். ஓகேங்களா? 25,150, 140 இந்த ஜோனில் இருந்து திரும்ப இப்படி ரிவர்ஸ் ஆகிட்டு போகலாம். இப்படி போயிட்டு இப்படி வந்துட்டு இப்படி போகலாம். ஓகே, இந்த மாதிரி கண்டிஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே நீங்கள் என்ன பார்க்கணும், வெறும் ஸ்பாட் வச்சு பார்க்காம நம்மளுக்கு என்ன மாதிரி ஹெச்எல் சாரி ஸ்னைப்பரோட ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கிறிஸ்டல் அண்ட் கிளியராக உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ இன்கேஸ் மார்க்கெட்டுங்கிறது இது கீழே சஸ்டன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அடுத்து நம்மளுக்கு கீழே 25,000ங்கிற லெவல்ஸ் தான் இருக்குங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இப்போ கீழே அப்படிங்கிறது ஒரு 150 பாயிண்ட் ரேஞ்சஸ் இருக்குது, மேலே அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு 200 ப்ளஸ் ரேஞ்சஸ் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் போய் பார்த்துடலாம். ஸோ அதே தான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு அப்படிங்கிறது 37 பிலோ போச்சுன்னா 47 அபோவ் இருக்கும்போது, சரி 49 அபோவ் இருக்கும்போது நம்மளுக்கு மினிமமான டார்கெட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. 2 ஸ்கொயர் மார்க் கண்டிப்பாக. ஓகேங்களா? 64, 81 அப்படிங்கிற டார்கெட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் மார்க்கெட்டில்.
இதுவே எனக்கு கால் அப்படிங்கிறது கீழே வந்துட்டான் அப்படின்னா இவன் 36லேருந்து ஒரே ஒரு ஸ்கொயர் மட்டும் அடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போது இது கீழே வந்தும் இவனால் மேலே போக முடியல அப்படின்னு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கீழே இருந்து யார் ஒருத்தர் மேலே பிரேக் அவுட் பண்ணிட்டு புல் பேக் கொடுக்குறானோ அவனோட ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த 0 to hero அப்படிங்கிறது ஸ்னைப்பர் பாயிண்ட் வந்து கீழேருந்து மேலே பிரேக் அவுட் பண்ணி புல் பேக் கொடுத்து கிடைக்கிற மாதிரி தான் மாறும் எப்போவுமே. ஸோ இன்றைக்கி எப்படி நடக்குங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ டைம் வேல்யூ அப்படிங்கிறது ஒரு 100 பாயிண்ட் டைம் வேல்யூ தான் இருக்குது. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு நார்மல் மூமெண்டம் இருக்கும், 0 to hero எக்ஸ்பைரிக்கான மூமெண்டம் இருக்க தான் போகுது. நம்ம வந்து இதை மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? இந்த இடத்தில் வரும்போது ஸ்னைப்பர் பாயிண்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகேங்களா? Thank you. Okay, அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ நம்ம சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டெக்னிக்கலி வந்து பார்க்கும்போது இந்த பிளேசஸ்லேருந்து இப்படி மேலே போகலாம், இல்லை மார்க்கெட் இங்கேருந்து இது கீழே இப்படி போகலாம் அப்படிங்கிறத பேசியிருந்தோம் இல்லைங்களா? ஆனால் இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் மேலே போகுமா கீழே வருமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது ஸ்னைப்பர் தியரி தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? இப்போது ஸ்மார்ட் மணி கான்செப்ட் டெக்னிக்கல் வந்து சில விஷயம் நான் அந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கண்டிப்பாக அது எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளுமே அதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே நிறைய விளம்பரம் எதிர்பார்க்குறாங்க. பட் அந்த விளம்பரம் அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்ஸும் கமெண்ட்ஸும் தான். ஓகேங்களா? ரெண்டுமே நிறையா பேர் மார்க்கெட்டில் சில மெண்டார்ஸ் எல்லாம் மேனிப்புலேட் ஆகிட்டு தான் இருக்காங்க. எதை பார்க்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு எதையோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சிம்பிளாக வந்து ஸ்மார்ட் மணி கான்செப்ட், அதாவது எஸ்எம்சிக்கு நான் மீனிங் கொடுத்துருக்கேன் லாஸ்ட் வீடியோலேயே. ஓகேங்களா? என்னுடைய பார்வை எப்படி மார்க்கெட் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறது தான். அது கூட செல்லர்ஸோட கேம் என்ன, இதை சேர்த்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு மார்க்கெட்டு. அதை தான் நான் வந்து ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்காக நீங்கள் யாரும் எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. கரெக்டுங்களா? அதனால் நீங்கள் ஜஸ்ட் ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கலாம், அவங்களும் பெனிஃபிட் ஆகலாம்ல. அந்த ஒரு ரீசனாக லைக் கொடுங்க. தென் இன்னைக்கு நீங்கள் யாரெல்லாம் அந்த 0 to hero trade வந்து முன்னாடியே பார்த்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதில் என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இப்போது எஸ்எம்சி கான்செப்டில் ஒரு ரெண்டு விஷயம் மேஜராக நம்ம பார்ப்போங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, த லிக்விடிட்டி தென் ட்ரெண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ரெண்டுமே. இப்போது ஒரு மார்க்கெட் அப்படிங்கிறது லிக்விடிட்டி அப்படிங்கிறது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். It means every high பாயிண்ட்லேயும் market liquidity இருக்கும், எவ்ரி லோ பாயிண்ட்லையும் லிக்விடிட்டி இருக்கும், எவ்ரி கேண்டில்ஸ்டிக்கோட ஹைலேயும் இருக்கும் லோலேயும் இருக்கும், எவ்ரி ஸ்விங்கோட ஹைலேயும் இருக்கும் லோலேயும் இருக்கும். ஹையில் இருக்கக்கூடியது செல்லிங் ஆர்டர்ஸ், லோவில் இருக்கக்கூடியது பையிங் ஆர்டர்ஸ். அப்போது ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமோட பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நடக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய செல்லிங் ஆர்டர் ஃபஸ்ட்டு மார்க்கெட் எடுக்குங்க. அப்போது செல்லிங் ஆர்டர் என்ன ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? திரும்ப கீழே வந்துட்டு மேலே போகும். இதுதான் ப்ராப்பராக மார்க்கெட் ரன் ஆகும். அப்போது இந்த கீழே வரக்கூடிய ஃபால் நீங்கள் வந்து பிடிக்கணும் அப்படின்னா லோயர் டைம் ஃப்ரேமில் ஏதாவது உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வேணும். இதுதான் லாஜிக். அப்படி கன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு இங்கிறது என்ன ஆகும், ஒரு ஃபால் ஆகும். அந்த ஃபாலை நீங்கள் பிடிக்க முடியும் மார்க்கெட்டில். இப்போ நான் சொன்ன விஷயம் புரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? சரி, நம்ம என்னெல்லாம் சொல்லியிருந்தோம்? இந்த இடத்துல இருந்து சில விஷயங்கள் நடக்கும், அதை இப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் ஸ்னைப்பர் தியரி கான்செப்ட் வச்சு. இது கூட நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த higher time frame lower time frame ஏன் இந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரெட் ஜோன் கொண்டு வந்தோம்? ஸோ இவ்வளோ நாள் நம்ம அந்த இடத்துல ரெட் ஜோனே கொண்டு வரல. பட் இன்னைக்கோட ப்ரீ சார்ட் வீடியோஸில் மட்டும் என்ன பண்ணோம், நம்ம இந்த இடத்துல ஒரு ஜோன் கொண்டு வந்தோம். அந்த ஜோன் ஏன் கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்லிடுவேன். ஸோ ரெண்டாவது வந்து நம்ம ப்ரீ சார்ட் வீடியோவில் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். இந்த கீ லெவல்ஸ் பிலோ இருக்கும்போது இந்த கீ லெவல்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை தாண்டி போகலாம், கரெக்டுங்களா? நம்ம எதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம் அப்படின்னா, as per sniper theory point படி 25,100 ஸ்னைப்பர் தாண்டி பிலோ போகும்போது புட்டு வந்து 60க்கு மேலே இருந்துச்சுன்னா பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்கும், பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோமா? ப்ரீசார்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு 3 நிமிஷம் 50 செகண்டில் நம்ம சம்திங் சொல்லியிருப்போம். இப்போது அப்படியே மார்க்கெட்டுக்குள்ளே வாரங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது எல்லாத்தையும் நான் ஹிடன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக 1 ஹவருக்கு மாற்றுறேன். ஸோ மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் மேஜராக கிடச்ச ஒரு லாஸ்ட்டு ஹை, இது ஒரு லோ 1 ஹவர் ஸ்ட்ரக்சருக்கு. இந்த ஹைக்கு லோக்கு பிட்வீன் தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருந்தான், கரெக்டுங்களா? ஸோ நேற்று அதுக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ ஸ்ட்ரக்சரைஸ் பார்க்கும்போது ஹையர் ஹேரில் ஃபார்மேஷன் அப்படின்னு நடந்திருக்கு மார்க்கெட்டில், கரெக்டுங்களா? இது நடந்த கையோட நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த 1 ஹவரோட பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் மட்டும் நான் மேக் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இதை கூட நம்ம எடுத்துடலாம், ஓகேங்களா? கீ லெவல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துடலாம், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் பார்க்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இது வந்து. ஓகே, இது வந்து இந்த ஹைக் மேலே பாடி க்ளோஸ் ஆகலை, அதனால் நம்மளுக்கு இந்த பிரேக் அவுட் அப்படிங்கிறது இந்த கேண்டில் தான் பிரேக் அவுட் கேண்டில், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா market single candle inside consolidation another break out கொடுத்து நிற்கிது. இது வந்து கண்டினியூ தான். இன்றைக்கி மார்க்கெட் அப்படிங்கிறது ப்ரீசார்ட் வீடியோ பார்த்தவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ணியிருக்கோம் நம்ம இந்த இடத்துல ஃபஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கோமா? இந்த லோ வந்து ஜஸ்ட்டு ஒரு லோவாக பிரேக் அவுட் ஆகலைங்க. நல்லா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 5 மினிட்ஸோட last bullish break off structure இருக்குது பார்த்தீங்களா? இந்த புல் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நடந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல எனக்கு ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது.
அந்த இம்பேலன்ஸ் வந்து மார்க்கெட் டேப் பண்ணியிருக்கான், தெரியுதுங்களா? அந்த இம்பேலன்ஸை டேப் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்கு. இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரியாக்ஷன் தென் ஃபெயில்டுன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமோட பிரேக் ஆஃப் நடக்கும் போது லோயர் டைம் ஃப்ரேமோட கன்ஃபர்மேஷன் எனக்கு ஒரு ஃப்ளிப்பாக மார்க்கெட்டில் கொடுத்துருக்கான். அப்போ இந்த ஃப்ளிப் ஜோன் வந்து அகைன் மார்க்கெட் டேப் பண்ணுச்சுன்னா இங்கேருந்து மார்க்கெட் செல் ஆஃப் ஆகும். இதுதான் வந்து நீதி மார்க்கெட்டில். ஸோ அப்போ கரெக்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது என்னோட ஃப்ளிப் ஏரியா. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் ஜோனுக்குள்ளே இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு ஆர்டர் பேக் ஜோனாக கொடுத்துருக்கோம். ஸோ கரெக்டாக வந்தீங்கன்னா மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள், ஓகேங்களா? கரெக்டாக இந்த ஜோனுக்கு எக்ஸாக்ட்லி டேப் ஆயிருக்கான் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த 2 candle inside consolidation exact tapped. Tap ஆனதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருந்த ஒரு கீ லெவல்ஸ் என்ன, 25,150 சம்திங் இல்லைங்களா? இது 160 140 அரௌண்ட் நம்ம எடுத்துக்கலாம் சொல்லியிருந்தோம். இந்த இடம் போகும்போதே தெரியும் மார்க்கெட் பெரிய லெவல் ஆஃப் செல் ஆஃப் ஆக போகுது. ஸோ இந்த செல் ஆஃப் எவ்வளோ தூரம் ப்ரோ அப்படி ஆயிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இது எதோட ஸ்ட்ரக்சர்? ஆக்சுவலி 1 ஹவரோட ஸ்ட்ரக்சரு. அப்போ 1 ஹவர் ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும் போது கீழே மார்க்கெட் வருது அப்படின்னா இந்த அப் ட்ரெண்டுக்கான ரீட்ரேஸ்மெண்ட்டாக வரும். அப்போ ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கிறது 0.5 discount place, 0.618 golden ratio, 0.786 institutional reversal area அப்படிங்கிற மூணு இருக்குது. அப்போ ஃபிபனாச்சி எடுத்து இந்த லோ டு ஹை அப்போ எங்கே வரணும்? கண்டிப்பாக 24,842க்கு வரணும் அப்படிங்கிறதாங்க நீதி மார்க்கெட்டில். அப்போது இந்த இடத்துல அதாவது ஒரு 9:35க்கு வந்துச்சா மார்க்கெட் ஒன் சைடில், கிட்டத்தட்ட 9:40 முடியும் போது இல்லைங்களா? 9:35னா இதுதான் அந்த கேண்டில். இந்த கேண்டில் முடியும் போது கண்டிப்பாக 9:40 இருக்குமா? இந்த பிரேக் நம்மளால் டியூன் பண்ண முடியும் மார்க்கெட்டு கண்டிப்பாக அடுத்துங்க தான் வரப்போகுதுன்னு. ஸோ அப்போ நீங்கள் ஃபுல்லாக என்ன நடந்துச்சு மார்க்கெட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க நடந்துச்சு. ஸோ டெக்னிக்கலி இதுதான் மார்க்கெட்டில் நடந்திருக்கு, தெரியுதுங்களா? கரெக்டாக அந்த இடத்துல என்ன பண்ணிட்டான், ரிவர்ஸில் ஆனானா. இதுதான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையிலேயே இன்றைக்கில் வந்து நம்மளுடைய பெருசாலாம் ட்ரேடு கிடையாது. அதாவது என்னோட கான்செப்ட் எனக்கு ட்ரேட் பெருசாக கிடையாது. அதனால் வெறும் 10 லாட்டு மட்டும் போட்டு ஒரே ஒரு ட்ரேட் எடுத்திருக்கோம் 9:38க்கு. அதாவது இந்த 150 அப்படிங்கிற லெவல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவல்ஸு கீழே பாடி க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணி எடுத்த ட்ரேடு தான் இந்த ஒரு ட்ரேடு. ஓகேங்களா? இது நான் எங்கனாலும் புக் பண்ணல, அது என்னோட ஓன் கான்செப்ட் ஓன் ப்ராஃபிட் இல்லைங்களா. நான் வந்து இதில் 50லேயும் தூக்கியிருக்கலாம், இல்லை அடுத்த ஒரு கீ லெவல்ஸ் கொடுத்துருந்தோமா 25,000ல் அங்கே நம்ம எக்ஸிட் ஆகிருக்கலாம். அது வந்து நம்மளோட ஓன் கான்செப்ட். பட் என்ட்ரி ஏன் எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இது வந்து எஸ்எம்சி கான்செப்ட் படி ஜோனு டேப்டு சப்ளை கீ லெவல்ஸ் எனக்கு ஓகே ஆகுது. அப்போ இந்த கீ லெவல்ஸ் இன்னொரு அடிஷ்னல் பாயிண்ட் என்ன ப்ரோ கொடுத்துருக்கு? நீங்கள் வந்து ஓகே சொல்லிட்டீங்க, டெக்னிக்கலி வந்து எஸ்எம்சி ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. எஸ்எம்சிங்கிறது Sundar master concept, not smart money concept. ஓகேங்களா? ஸோ அதுபடி எனக்கு இங்கேருந்து கீழே போகும், ஓகே தான். அப்போ ஸ்னைப்பர் த்ரீ நீங்கள் என்ட்ரி கொடுத்ததா? எஸ், அதையும் பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்னைப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 கேண்டில் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 43%ங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 43% என்ன இருக்குது அப்படின்னா ஏறி இருக்கான் இல்லையா? 9:30 கேண்டில். அதே 9:30 கேண்டில் புட்டில் என்னவா இருக்குது? சரி, புட்டில் என்னவா இருக்குன்னு பாருங்கள். அதே 9:30 கேண்டில் புட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறி இருக்கான்? அவனும் ஏறி இருக்கான். அப்போது இந்த பிளேசஸில் sniper theory point low break out ஆயிருக்கு. அப்போ கண்டிப்பாக கால் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்கன்னு நினச்சவங்க எல்லாத்துக்கும் என்ன இருக்கும்? மார்க்கெட்டில் ஸ்டாப் லாஸ் கொடுத்துருக்குமா? இதுதான் நான் காலையிலே பார்த்தீங்கன்னா யாருமே இது மாதிரி மார்க்கெட்டில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் என்ன பண்ணியிருக்கேன், Both sellers are strong, ABC key செட்டப்புன்னு 9:23க்கே கொடுத்துட்டேன். ரெண்டு செல்லரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஏபிசி செட்டப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஏபிசி செட்டப் எப்படி நம்ம பார்க்க சொல்லியிருக்கோம், அதுவும் ப்ரீ செட் அனாலிசிஸில் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ஒரு 1 மினிட்ல பேசியிருப்பேன். மேக்ஸிமம் 0 to hero அப்படிங்கிறது ஸ்னைப்பர் தியரி பாயிண்ட் கீழேருந்து மேலே பிரேக் அவுட் பண்ணி புல் பேக் கொடுத்து போகும் அப்படிங்கிறத பேசியிருந்தோமா? என்ன நடந்திருக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில்? அதான் நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்கா? அப்போ இந்த 9:30க்கு எனக்கு தெரியுது இந்த இடத்துல என்ன இல்லை, மார்க்கெட்டில் கால் செல்லர் அப்படிங்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம். நடந்திருக்குங்களா? 0 டிகிரி நடந்திருக்கா மார்க்கெட்டில்? அப்போ நான் எடுத்த என்ட்ரி பாயிண்ட் உங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சுங்களா 9:38க்கு? ஸோ இது வந்து ஒரு இந்த கேண்டில் ரன் ஆகிட்டு இருக்கும், நம்ம என்ட்ரி எடுத்தாச்சு இல்லைங்களா? கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு. இந்த கேள்வி முடியும் போது தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் உள்ள செல்லர்ஸ் வரட்டும், மேனிப்புலேட் பண்ணக்கூடிய செல்லர்ஸ் வந்து உள்ளே வரட்டும், வெயிட் பண்ணோம். 9:38 என்ட்ரியை போட்டோம், மார்க்கெட் ஜாக் பாட்டு. அதுக்கான இவ்வளோ தூரம் கண்டு பண்ண அவசியம் இல்லை இல்லைங்களா? 10 லாட்டுக்கு மினிமம் பாயிண்ட்டுங்கிறது பிடிச்சாலே 81 எடுத்துருக்கோமா? ஒரு கேண்டில் வெயிட் பண்ணாலே இங்கே வந்து 39. என்ன ஆச்சு நம்மளுக்கு? திங்க் பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட 30,000 முடிஞ்சிச்சு ஒரு கேண்டில் வெயிட் பண்ணாலே. ஸோ நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால நம்ம அதை முன்னக்கூடே பார்த்து அடிக்கிறோம். பட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்கிடலாம். சரி ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னு வச்சுக்கலாமே ஒரு சைடு. இப்போது லாஸ்ட் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம்ல, 60க்கு மேலே போகும்போது நல்ல ஒரு மொமெண்டம் இருக்குன்னு, அது எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10:40க்கே, அதாவது 10:40க்கே 2500ஓட call sniper theory point lower side break out அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30லேயே உங்களுக்கு என்ன பண்ணிருக்கான், பெரிய கன்சல்டேஷன் போய்கிட்டு இருக்கான். எப்போ இந்த 60க்கு மேலே பாடி க்ளோஸ் ஆனதோ அதுக்கப்புறம் மூமெண்டம் பாருங்கள், 60லேருந்து 132, அதாவது மார்க்கெட் கொடுத்த பாயிண்ட் 132. திங்க் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீசார்ட் வீடியோவில் சில்வர் மெம்பர்ஸாக கொடுத்தது. இதில் வந்து நான் வந்து மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்ல வரவே இல்லை. அப்போ எதை நீங்கள் சொல்ல வரீங்க? மார்க்கெட்டில் ப்ராப்பரான டெக்னிக்கல்லையும் அது கூட செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எந்த டைரக்ஷன் போகணும்னு தெரியும், எப்போ மூமெண்டம் ஆகணும்னு தெரியும். லாஜிக் புரிஞ்சதுங்களா எல்லாத்துக்குமே? அதனால் இந்த ப்ராஃபிட் லாஸஸை நம்பர்ஸாக பாருங்கள், டெக்னிக்கலை வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுங்கள், தமிழ் ஸ்டாக்கோட ஸ்னைப்பர் தெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இம்மிடியட்டாக யாரும் ட்ரேட் போகாதீங்க. ஸோ நான் ஏன் இந்த விஷயத்தை ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுக்கணும்? TamilTrading கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வந்து மேன்மேலும் யாராவது மெண்டாராக தேர்ந்தெடுத்து லாஸ் பண்ணக்கூடாது. நம்ம கொடுக்கக்கூடிய யூடியூப்போட கண்டென்ட்டை வச்சு அவங்களால ப்ராஃபிட் பண்ண முடியும். இந்த ஒரு லாஜிக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஜனவரி மந்த்லேருந்து. ஓகேங்களா? ஸோ இன்னும் தொடர தான் போகுது. எஸ்எம்சியோட அடுத்தடுத்த எபிசோட் நிறையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம லாஸ்ட் எப்போ தான் எபிசோட் போட்டுங்கிறத பார்த்துடலாமே, ஏன்னா எனக்கே ரொம்ப நாளாச்சு அதை பார்த்துட்டு. ஸோ இப்போ போட்டுடலாம். ஓகே, ஸோ லாஸ்ட் மந்த் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 4 எபிசோட் போட்டிருந்தாங்க. ஸ்மார்ட் மணி கான்செப்ட் வந்து ஏன் முக்கியம் அப்படிங்கிறது ஒரு எபிசோடாகும். தென் அதுக்கப்புறம் May 5th May 6th continuous episode போட்டோம். நம்ம நாலாவது போட்ட எபிசோட் வந்து பெருசாக வியூஸே போகலங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி கொஞ்சம் தயங்கிட்டோம். சரி, அதான் அந்தளவுக்கு பெருசாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டோம். இதுவே போல் வியூஸ் போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எபிசோட் வரும். பட் இருந்தாலும் கேட்கும் பீப்புளுக்காக இந்த சாட்டர்டே சண்டே அப்படிங்கிறத நம்ம திரும்ப ரெஸ்யூம் பண்ண போகிறத. ஸோ அடுத்த கான்செப்ட்ங்கிறது லிக்விடிட்டி, அதுக்கப்புறம் சப்ளை டிமாண்ட். இந்த சாட்டர்டே சண்டே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பட் அதுக்கு வந்து எனக்கு நீங்கள் சின்னதாக ஒரு அப்ரிசியேஷன்ஸ் கொடுக்கணுங்க. என்ன மாதிரி அப்படின்னா லைக்கு தாங்க. நல்லா பாருங்கள், 425, 506, 301, கரெக்டுங்களா? ஸோ அந்த லைக்ஸ் போகக்கூடிய எல்லா விதமான வீடியோவுமே பாருங்கள், வியூஸ் நல்லா கொடுத்துருக்கு. எங்கே லைக்ஸ் கம்மியாக இருக்கோ அங்கே வியூஸை பாருங்கள், இவ்வளோதான். அப்போது பார்க்கக்கூடிய 1000 பேரில் ஒரு 500 லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய யூடியூப்போட அல்கோரிதம் நிறைய பேர்ட்ட கொண்டு போய் சேர்க்கும். சரி, நிறைய பேர் பார்க்குறாங்க, இன்னும் அவங்களுக்காக நம்மளால் முடிஞ்ச ஹிடன் சீக்ரெட் ரிவீல் பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணும். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, மாதத்துல 7 நாள் ப்ராஃபிட் பண்ணிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். பட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என்கிட்ட லேர்ன் பண்ணணும்னா நீங்கள் எனக்கு எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்ல. உங்களுடைய புரிதலான கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள், தென் லைக் கொடுங்க. ஓகேங்களா? Thank you.
Yeah.